அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்து. கண்ணியத்திற்குரியவர்களே, ஜன்னத்துல் பக்கியுடைய ஜியாரத்து முடிச்சிருக்கோம் சுபுஹ் தொழுகைக்கு பின்னாடி. இதனுடைய டைமிங் என்னென்னா, காலையில் சுபுஹ் தொழுகை பின்னாடி இருந்து 8 மணி வரைக்கும் ஓப்பனில் இருக்கும். தினமும் அப்படி தான். அதே போல் அசர் தொழுகை பின்னாடி ஓப்பனில் இருக்கும். மகரீபு கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாக அடைச்சிருவாங்க. அசர் தொழுகைக்கு பின்னாடி போகிறவங்க கொஞ்சம் சீக்கிரமாக உள்ளே போயிடணும். அடைக்கிறது சீக்கிரமாக அடைச்சிருவாங்க. வெளியேறுறது மகரீப் தொழுகைக்கு முன்னதாக வெளியேறிடணும். முன்பெல்லாம் வந்து ஜன்னத்துல் பக்கியில் வந்து எல்லா மக்பராக்களையும் முழுமையாக சுற்றி பார்ப்போம். ஆனால் இப்போ கூடுதலான கூட்டம் இருக்குது. அதனால் வந்து என்ன செய்கிறாங்கன்னா, கூட்டங்களை அங்கிட்டு இங்கிட்டு பிரித்து விட்றாங்க. வெளியேக்கிற வழியே வேறு வேறு பகுதிகளில் அவங்க பிரித்து விட்டுறாங்க. அதனால் எல்லா மக்பராவும் போய் அருகில் நின்று பார்க்க முடியல. அதே உஸ்மான் அலி அல்லாஹ்வுடைய மக்பரா, அதே போல் ஹலிமத்து சாதியாமாவுடையது, அந்த பக்கம் உண்டான மற்ற மக்பராக்கள் எதுவுமே உள்ள முழுமையாக போக முடியல. அவ்வளவு கூட்டம் ஜன்னத்துல் பக்கியில். அதே போல் மக்காவில் நம்ம ஜன்னத்துல் முஅல்லாவில் அடக்கக்கூடிய முறை நம்ம பார்த்தோம்னா, செவரு மாதிரி கட்டியிருப்பாங்க. அதில் உள்ள ஜனாசாவை இறக்கிட்டு மேலே பிளேட்டு போட்டு மூடிடுவாங்க. ஆனால் மதீனாவில் அடக்கக்கூடிய முறை எப்படின்னா, அது நம்ம ஊரில் உண்ட மாதிரி தான். அந்த மண்ணுடைய அமைப்பில் தான் இருக்கும். சைடு குடி இருக்கும். ஜனாசாவை உள்ள பாக்ஸில் சொல்கிற மாதிரி உள்ள சைடில் சொருகிடுவாங்க. அதுக்கு மேலே மண் மேலே போட்டுருவாங்க. ஆனால் மக்காவில் வந்து ரூமில் இருக்கிற மாதிரி இருக்கும். மக்காவுக்கும் மதீனாவிலும் அடக்கக்கூடிய முறை இப்படி தான். ஜன்னத்துல் பக்கி உள்ளே போகிறதுக்கு மக்களுடைய கூட்டத்தை பாருங்கள். மாஷா அல்லாஹ். ஜன்னத்துல் பக்கி போகிறதுக்கு மக்களுடைய கூட்டத்தை பாருங்க. மாஷா அல்லாஹ். வெள்ளிக்கிழமை ஜும்மாவுடைய நாள். உள்ள நிறைய மக்கள் போயிட்டாங்க, அடுத்து போய்கிட்டே இருக்காங்க. ஜன்னத்துல் பக்கிக்கு அடுத்து கூட்டம் போகிறதுக்காண்டி வந்துக்கிட்டு இருக்காங்க. எவ்வளோ கூட்டம் இருக்காங்க ஜன்னத்துல் பக்கியில்.
Böyle şu kapılardan çıkmış olabilirler. Sen git.
বাইরে।
लेकिन।